எல்லா சைட்ல இருந்துமே இப்படி ஒரு லக்ன மாற்றம் இருக்கு, லக்ன வளருதல்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறப்ப, பாரம்பரிய ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறதுல இந்த மாதிரி தவறுகள் இருக்குங்க, இப்படி கணிச்சா உங்களுக்கு சரியான ரிசல்ட்டே கிடைக்காது அப்படிங்கிறத ஒரு ஆணித்தனமா போய் எடுத்து வைக்கலாமே. இந்த மாதிரி ஒரு இன்னோவேட்டிவான ஒரு விஷயத்தை கொடுத்தோம் அப்படின்னா மக்களோட பார்வை நம்ம பக்கம் திரும்புவோம் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு வியாபார யுக்தியா அவர் பயன்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால கேட்கிறேன்.
இன்னைக்கு நீங்க கார்ல போறீங்களா பைக்கில் போறீங்களா? ஏன் சக்கர வண்டியில போக வேண்டியது தானே? ஏன் அது மட்டும் வளர்ச்சி வரும்போது ஏத்துக்கிறீங்கல்ல? நீங்க சாதாரண வாட்சை நீங்க ஸ்மார்ட் வாட்சை மாத்துறதுக்கு அதை ஏத்துக்கிறீங்கல்ல, அதே மாதிரி ஸ்மார்ட் வாட்சை இதை ஏத்துங்க உங்களுக்கு வேணும்னா.
இல்ல, அதுதான் சொல்றேன், அப்டேட் ஆகுறது அப்படிங்கிறது வேற.
நல்லது.
பட் இது எல்லாத்தையுமே அந்த இன்ஜினியர்ஸோ அந்த விஞ்ஞானிகளோ எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆமா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ உங்க சைட்ல இருந்து ஏஎல்பிங்கிற ஒண்ணு கொண்டு வர்றப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற தலைமுறைகள் உங்களோட ஜாம்பவான்கள்லாம் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்றேன்.
இங்க பாருங்க, ஏன் எப்படி அதை ஏத்துக்குவாங்க சொல்லுங்க.
இவ்வளவு பல ஆய்வுகள் பண்றாரு அப்படிங்கிறப்ப இவங்க மேல எனக்கு ஒரு ட்ரஸ்ட் வருது. ஆனா ஷேர் மார்க்கெட்ல நாளைக்கு மார்க்கெட் ஏறும் இறங்கும் அப்படிங்கிறத தீர்மானித்து சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு டவுட் வருது.
என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், நீ ஜோசி சொல்லி கொடுத்துட்டு நீ பிச்சை எடுக்க போறீங்க. ஆமா எடுக்க போறேன்னு. கடவுள் அப்படிதான் என் தலையெழுத்து என் ஜாதகத்துல இருந்துச்சு, எடுக்கிறேன்.
இப்படி இவ்வளவு அக்யூரேட்டா கணிக்கக்கூடியது ஏஎல்பியில் அப்படி ஒரு ஃபார்முலா இருக்கு அப்படின்னா நாளைக்கு உலக பணக்காரர் பட்டியலில் poduvudai moorthy தான் ஃபர்ஸ்ட்ல இருப்பார்.
வந்துருவாரு, வருவாரு. நீங்க எழுதி வச்சீங்க, வருவாரு. நீங்க கண் கூட பார்க்க தானே போறீங்க.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR garden signature living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on new bypass road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். கான்டாக்ட் 9955118814.
இப்போ எல்லா சைட்ல இருந்துமே இப்படி ஒரு லக்ன மாற்றம் இருக்கு, லக்ன வளருதல்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா முன் வைக்கலாமே. நீங்க ஏற்கனவே பாரம்பரிய ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறதுல இந்த மாதிரி தவறுகள் இருக்குங்க, இப்படி கணிச்சா உங்களுக்கு சரியான ரிசல்ட்டே கிடைக்காது அப்படிங்கிறத ஒரு ஆணித்தனமா போய் எடுத்து வைக்கலாமே. ஏன்னா பொதுமக்களுக்கு நீங்க வந்து இது வந்து வியாபாரமா நீங்க பார்க்கல அப்படிங்கிறப்ப இது ஒரு சேவை தான். சேவை பண்றப்ப ஏற்கனவே ஒரு தவறுகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுற பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு இல்லையா? அதுக்காக கேட்கிறேன், இந்த முறைதான் சரியான முறை அப்படிங்கிறத ஏன் எங்கேயுமே அழுத்தம் திருத்தமா ஒரு இடத்துல போய் முன்வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
இல்லை, இப்போ நான் எனக்கு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கு. இப்போ என்கிட்ட நீங்கள் எந்த கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்கிற இடத்துல நான் இருக்கிறேன் தவிர அவ்வளோதான். எனக்கு கொடுத்த வேலை இவ்வளவுதான். இதுக்கு மேலே வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ வந்து ஒரு மக்கள் இவ்வளோ நாள் வந்து லக்கணம், என்னுடைய மேஷ லக்கணங்க, லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது, லக்கணத்தில் ராகு இருக்குது, லக்கணத்தில் கேது இருக்குது, எனக்கு தோஷம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ லக்கணம் நகரும் போது அந்த தோஷமே இல்லாமல் போயிடுது இல்லை. அப்போ அவங்களுக்கு மக்கள் கேட்பாங்கல்ல, மக்கள் தான் இதுக்கு முடிவு பண்ணுமே தவிர நானோ இல்லை என்னுடைய சக ஜோதிடர்களோ முடிவு செய்யக்கூடாதுங்கிறது நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இது வந்து ஒவ்வொருத்தரும் அவங்க அனுபவிச்சு அனுபவிச்சு வரட்டுமே. இப்போ உங்களுக்கு அந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் சரியா இருந்தால் நீங்கள் 100 பேருக்கு சொல்லுங்க, சரியா இல்லைன்னா சரியா இல்லைன்னு சொல்லுங்க. நான் வந்து இது அப்படியே சரிதான் நான் என்னைக்குமே நான் வாதாட மாட்டேன். என் பிள்ளை சரி அப்படின்னு நான் சொல்லுவேனே தவிர, ஆனால் இது மட்டும்தான் சரி நான் சொல்லவே இல்லை.
ம்.
நீ வேணும்னு ஆய்வு பண்ணி பாருங்க, இன்னும் 4 வருஷம் கழிச்சு இந்த மறுபடியும் தான் வருவீங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் இன்னும் 5 வருஷம் கழிச்சு நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். 5 வருஷம் கழிச்சு இதே டேபிள் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது, ஆமா மூர்த்தி நீ அன்னைக்கே சொன்னில்ல, ஏன்னா எனக்கு தெரியும். ஏன்னா இது நிறைகுறைகள் இருக்க தான் செய்யுது. அதுக்காக நம்ம பண்ணது மட்டும் சரி நான் எந்த இடத்துலையும் வாதத்தை வைக்கல. அது வைக்கும்போது நம்ம இப்போ உதாரணத்துக்கு இது வந்து இதனால் பாதிக்கப்படுறவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க அதை கோவப்பட தான் செய்வாங்க, அது சரின்னு சொல்லுவாங்க, தவறுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இது யாருக்கு, மக்களுக்கு பயன்பட வேண்டிய இடத்துல இருக்குது. மக்கள் தான் இது புரிஞ்சுக்கிட்டு மக்கள் தான் மாறணுமே தவிர இது ஜோதிடர்கள் வந்து வரும் காலங்கள் வரும்போது இப்போ ஜோதிடர்கள் எப்படி அதை வந்து உடனே புரிஞ்சுக்கணும், ஏற்றுக்கணும்.
ம்.
ஏன்னா நீங்கள் போகிற பாதை சரி, நான் போகிற பாதை சரி அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் போகிற பாதை சரி, காது கூட கொடுத்து கேட்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு ஜோதிடம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக காது கூட கொடுத்து கேட்க நண்பர்கள் கேட்பாங்க. இப்போ என்னுடைய நண்பர் நீங்களாக இருந்தால் கேட்பீங்க. இதே நீங்கள் நண்பர் இல்லைன்னா இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை நீங்கள் காது கொடுத்து கேட்க முடியும். அப்போ நீங்களே கேட்காதப்ப இன்னொரு ஜோசியர் எப்படி கேட்பாரு?
ம். இல்ல, மற்ற ஜோதிடர்கள்ட்ட நான் டிஸ்கஸ் பண்ணது வரைக்கும் அவங்களோட கருத்துக்கள் எப்படி முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற ஒரு காம்படிஷன் வேர்ல்ட் சார், இதில் நான் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதை யூனிக்காக கொடுக்கணும், இன்னோவேட்டிவாக கொடுக்கணும்.
ம்
அப்படி கொடுத்தா தான் அந்த ப்ராடக்ட் ரீச் ஆகும். வாட்ச் கட்டிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஸ்மார்ட் வாட்ச்னு அறிமுகப்படுத்தினா இன்னைக்கு ஸ்மார்ட் வாட்ச் இல்லாத ஆளையும் நம்ம பார்க்க முடியல. 90% சேஞ்ச் ஆயிட்டாங்க. அப்போது இந்த வாட்செல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, அதெல்லாம் மறந்துட்டாங்க. ரெண்டும் டைம் மட்டும் தான் காட்ட போகுது. இது அடிஷ்னலாக சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கான், பட் அதை நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. என்ன இந்த மாதிரி ஒரு இன்னோவேட்டிவான ஒரு விஷயத்தை கொடுத்தோம் அப்படின்னா மக்களோட பார்வை நம்ம பக்கம் திரும்புவோம் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு வியாபார யுக்தியா அவர் பயன்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால கேட்கிறேன், ஒருவேளை ஜோதிடத்துல நம்ம எல்லாரும் திரும்பி பார்க்க வைக்கிறோம்னா இதாண்டா ஃபார்முலா, அதுக்கு தாண்டா ஏஎல்பி அப்படிங்கிற மாதிரி இப்படி டிராவல் பண்றீங்களோ அப்படிங்கிறதுக்காக.
பேசுறேன் அது இல்லை அப்படின்னா நான் நேரம் எப்படியோ நான் என்னென்ன பண்ணியிருக்க முடியும்.
ம்.
அப்படியெல்லாம் நான் அதான் சொல்கிறேன்ல, அது எப்படின்னா நானே நேரம் எவ்வளோ விளம்பரப்படுத்தியிருக்க முடியும் அப்படின்னு எனக்கு தான் தெரியாது. அதை ஏன் நான் ஒரு சனஞ்சனமாக அது ஒருத்தர் புரிஞ்சு நீங்கள் போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி இன்னொருத்தர் சொல்லி அப்படி தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கு. இத்தனை வருஷம் ஆயிருக்கு. இது இன்றைக்கி இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவிலையும் சரி, இன்றைக்கி டெலிவிஷனோட அமைப்புகள் இன்னைக்கு மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துட முடியும். இந்த ஜோதிடத்து முறையை என்னால் முடியாது. அந்த அந்த நிகழ்வு என்னட்டு கடவுள் நிறையாவே கொடுத்துருக்காரு.
ம்.
ஆனால் நான் ஏன் அதை செய்யலை அப்படின்னா, காலங்கள் வரும்போது வரட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கட்டும். அப்படி ஒரு ஒரு யுக்தின்னு ஒன்று விஷயம் முடிவு பண்ணால் அது இன்னும் வேறு மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
நான் வந்து இந்த 17 வருஷமாக அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் நான் உட்காந்துருக்கிறேன். இந்த 17 வருஷத்தில் நான் என்னென்னமோ மாற்றிருக்க முடியும், என்னென்னமோ சொல்லியிருக்க முடியும். அப்படியெல்லாம் நான் இன்னும் வேகமாக வரல. ஏன்னா இது மக்கள் ஒவ்வொரு வாய் மொழியாக சொல்லி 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 ஆமாம் இருக்காமல இருக்காமலன்னு கேட்டு கேட்டு வரணும். ஜோதிடர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீ கடை வச்சுருக்கோம். நீ என் பக்கத்தில் நீங்கள் டீ கடை போட்டால் அவங்க கடை நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், என் கடை நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
உண்மைதான்.
என்கிட்ட தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். அவர் வந்து வெல்லமே போடல சார், சீனி போடுறாரு சார், நான் வெல்லம் போடுறேன் சார், நான் ஒன்றும் உண்மையிலே வெல்லம் தான் சீனி தான் போடுவேன், இப்படிதானே சொல்லுவோம்.
எப்பவுமே அப்படிதான். ம். ம்.
அவர் ஜோதிடர் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன் அவங்கவுங்க சொல்ல வேண்டியது. மக்கள் என்ன முடிவு எடுக்கிறோம் அதான் நான் முடிவு. நான் வந்து யாருக்காக இங்கே முடிவு மாற்ற முடியாது. மக்கள் என்ன இது சரியா இருந்துச்சுன்னா மக்கள் எடுத்துட்டு போகட்டும்.
இல்ல, மக்களோட மனப்பான்மை தான் இப்ப எப்படி இருக்கும்னு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இப்போ ஒரு வாட்ச் ஓடல, ஒரு நாளைக்கு 2 டைம் அது கரெக்டான டைம் காட்டுது.
காமிக்குது,
தப்பா ஓடுற வாட்ச் எந்த நேரமே சரியான நேரத்தை காட்ட போறதில்ல.
காட்டப்படுறது.
இப்ப இவங்களோட இந்த மக்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்னாக்கா, பாரம்பரியமான jothidam அப்படிங்கிறப்ப அது ஓடவே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு 2 வாட்டி டைம் கரெக்டா காட்டிடுது. என்ன அப்போ எனக்கு சொல்லக்கூடிய தகவல்கள்ல பாதி வந்தாலும் பரவாயில்ல, அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டே நம்ம மாத்துறோம் அப்படிங்கிறப்போ, இது வரைக்கும் பாரம்பரிய ஜோதிடத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல, ஏஎல்பிங்கிற ஒரு ஃபார்மேட்டை இவர் மட்டும்தான் கொண்டு வராரு அப்படிங்கிறப்ப அது ஒரு தப்பா ஓடுற வாட்ச். அப்ப எப்பவுமே அந்த பலன் சரியா இருக்காது.
நான் என்ன சொல்றேன்,
இந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில மக்கள் பார்க்க மாட்டாங்களான்னு ஒரு பயம் இல்லையான்னு கேக்குறேன்.
பார்க்க மாட்டாங்க. எப்படி பார்ப்பாங்க? நீங்க என்ன, நீங்க அந்த காலத்துல சக்கரை வண்டியில போயிட்டு இருந்தோம்.
ம்.
இன்னைக்கு நீங்க கார்ல போறீங்களா பைக்கில் போறீங்களா? ஏன் சக்கரை வண்டியில போக வேண்டியது தானே? ஏன் அது மட்டும் வளர்ச்சி வரும்போது ஏத்துக்கிறீங்கல்ல?
ம்.
நீங்க சாதாரண வாட்சை நீங்க ஸ்மார்ட் வாட்சை மாத்துறதுக்கு அதை ஏத்துக்கிறீங்கல்ல? அதே மாதிரி ஸ்மார்ட் வாட்சை இதை ஏத்துங்க உங்களுக்கு வேணும்னா
இல்ல, அதுதான் சொல்றேன். அப்டேட் ஆகுறது அப்படிங்கிறது வேற.
நல்லது.
பட் அப்டேட் ஆகுறதை தாண்டி நம்ம வேற ஒரு ட்ராக்லயே மூவ் ஆகுறோம் அப்படிங்கறதான் பிரச்சனை.
இன்னைக்கு வாட்ச் வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து வாட்சே இல்லாம இன்னைக்கு ஸ்க்ரீன் வந்துட்டு தெரியுமா?
ம்.
கையில எல்லாம் ஸ்க்ரீன்ங்கிற அளவுக்கு வந்து ஸ்க்ரீன் மாதிரி அது ஒட்டுற அளவுக்கு வந்துட்டு இன்னைக்கு அப்படியெல்லாம் வந்துட்டு வாட்ச் இன்னைக்கு.
ம்.
அப்போ உதாரணம் டெக்னாலஜின்னு சொல்ல வந்தேன். அதே மாதிரி ஏஎல்பி எந்த டெக்னாலஜி எடுத்துட்டு போங்க, அந்த இதை பயன்படுத்திங்க, உங்களுக்கு பயன்.
இப்போ அந்த அந்த மாதிரி ஒரு அப்டேட்ல வர்றப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த விஞ்ஞானிகள் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, ஆமாய்யா அதுக்கு முன்னாடி வாட்ச்னு ஒன்று கட்டியிருந்தா இப்போ ஸ்மார்ட் வாட்ச் இதுக்கு உண்டான ஆப்ஷன் இருக்கு. இதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டருங்கிறது அவ்வளோ பெரிய சைஸா இருந்துச்சு, இன்னைக்கு இத்தனோண்டா வந்துருச்சு.
இன்னைக்கு சின்னதாயிட்டு
ஒரு மெமரி கார்டு எடுத்துக்கிட்டோம்னா மெமரி கார்டோட சைஸே பெருசா இருந்துச்சு, இன்னைக்கு மைக்ரோ கார்டு வரைக்கும் வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே அந்த இன்ஜினியர்ஸோ அந்த விஞ்ஞானிகளோ எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆமா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ உங்க சைட்ல இருந்து ஏஎல்பிங்கிற ஒண்ணு கொண்டு வர்றப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற தலைமுறைகள் உங்களோட ஜாம்பவான்கள்லாம் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்றேன்.
நீங்க பாருங்க, ஏன் எப்படி அதை ஏத்துக்குவாங்க சொல்லுங்க? அதை நீங்க எப்படி ஏத்துவாங்க?
ம்.
ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கட்டும், ஏத்துக்காதவங்க போகட்டும், அதை பத்தியெல்லாம் இல்லை. இது யாருக்கு பயன்படணும்? இப்போ ஜோதிடம்னு யாருக்கு பயன்படணும்? உங்களுக்கும் எனக்கும் கிடையாது.
ம்.
இது பார்க்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பயன்படணுமா இல்லையா? அவங்களுக்கு பயன்பட்டா போதும், அவ்வளவுதான். இதை உங்கள்கிட்ட நான் நிரூபிக்கணும்னு இல்லை அவங்கள்ட்ட நிரூபிக்கணும்னு யார்கிட்டையும் இதெல்லாம் கிடையாது. கடவுள் கொடுத்துருக்கு, ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு, எல்லாமே பரிணாம வளர்ச்சி. ஏன் ஜோதிடம் மட்டும் வளரக்கூடாது?
ம்.
இன்னும் எப்போ பார்த்தாலும் வந்து அப்படியே நீங்க வந்து மாட்டு வண்டிலே போகணும், மாட்டு வண்டிலே போகணும், ஒருத்தரை மட்டும் மாட்டு வண்டில, நீங்க மட்டும், நாங்கள் மட்டும் ஏழ்பி. நான் உண்மையிலே நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், ஓகே பரவாயில்ல. இன்னைக்கு வந்து இந்த கணக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நல்லா இருக்கிறது தானே இந்த இவ்வளோ பேர் நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு 5000 பேர் படிச்சிருக்காங்க, ஒரு 10,000 பேர் படிச்சிருக்காங்கன்னா எப்படி அவங்க வந்து இவ்வளோ ஒரு இன்ஜினியர் படிச்சிருக்காரு, ஒரு டாக்டர் படிச்சிருக்காரு, ஒரு லாயர் படிச்சிருக்காரு, ஒரு நீதிபதி படிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க. இவ்வளோ பேர் படிச்சதில்ல. ஓகே, இதெல்லாம் ஓகே. இந்த காலகட்டத்தில் நம்ம இது அந்த ஆய்வு தளத்திலேன்னு பார்த்தா இது புரியும். ஆய்வு தளத்திலேருந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியிலேருந்து நின்றுட்டு என்ன வேணாலும் சொல்லலாம், இது நடக்கும் இது நடக்காது அப்படி. நீ ஆய்வு பண்ணி பாருங்க, உங்கள் ஜாதகத்தை பாருங்க, அடுத்தவங்க ஜாதகம்லாம் பார்க்காதீங்க. எல்லா ஜோசியர் இருக்காங்கல்ல, எல்லா ஜோசியரும் அவங்கவுங்க ஜாதகத்தை பாருங்க. இவங்க சும்மா வந்து ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும் தான். இது உண்மையிலேயே நான் என்ன பண்ணேன், இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நிறைய ஜோதிடர்கிட்ட கொண்டு கொடுக்கும்போது சப்போர்ட்டாக நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஆப்போசிட்டாக சொல்லாமல் என்ன பண்ணோம், இது எனக்கு இந்த கணக்கு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாங்க. இப்போ நான் என்ன பண்ண முடிவு பண்ணேன், நீங்கள் ஜோசியர் உங்களை மாற்ற முடியாது, இது யாருக்கு வேணும், மக்களுக்கு தானே வேணும். நேராக பிடிச்சேன், எல்லாம் ஜோசியம் படிங்க. எப்படி ஜோதிடம் பார்க்காத, ஜோதிடம் படி. ஜோதிடம் படித்தா நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்க முடியுமா, கேட்க முடியாதா? ஏன்னா எனக்கு மட்டும்தான் ஒன்றும், நான் கையில் ஒரு ஆய்வு பண்ணி வச்சிருக்கிறேன், அது உங்கள் கையில் கொடுத்தா தானே.
ம்.
நான் ஒன்றும் இல்லை, நான் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கையில் கிடச்சி போச்சு, அதை நான் தானே பயன்படுத்துவேன், அதை ஏன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்? அதுதான் சொல்லிக் கொடுத்தேன். ஏன் சொல்லிக் கொடுத்தேன்னா, இந்த கணக்கு முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, இது எது சரி இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. ஆமாம் சார், 3 வருஷமாக நல்லா இருக்குது சார், 5 வருஷமாக நல்லா இல்லை சார், 7 வருஷம் நல்லா இருக்குது சார், 10 வருஷம் நல்லாவே இல்லை சார். நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அந்த கணக்கு முறைகள் யார்கிட்ட மக்களை கொண்டு கொடுத்தாச்சு. மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க படிக்க பார்த்துட்டு மக்கள் சூப்பர் எனக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ஒரு 10,000 மக்களை படிக்க வச்சாச்சுன்னா அவங்களுக்கு புரியும்ல எது சரி எது தவறுன்னு. இப்போ ஜோதிடர்கள் நீ படித்தா இது சரி தவறுன்னு நீங்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் படிக்கலை, அப்போ மக்கள் படிச்சுட்டு போகிறாங்க, படிச்சுட்டு போகட்டும், எல்லாரும் ஜோதிடர் ஆகட்டுமே. இப்போ என்ன,
இப்படி எல்லாரையும் ஜோதிடர் ஆக்குறதுனால தான் அந்த ஜோதிடர்கள் சைட்லேருந்து இவர் என்னையா நம்ம பொழப்புக்கு வேட்டு வைக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு இதுக்காகவே நம்ம இதை அக்செப்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்னு இருக்காங்களா ஒருவேளை?
அது அவங்கவுங்க மனநிலை. இது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு பாரம்பரியமாக ஒரு உதாரணம், நீங்கள் பாரம்பரிய ஜோசியர், நீங்கள் படிச்சுட்டு இன்னும் 100 பேர் பார்க்க போகிறாங்க, இவன் மக்கள் படிச்சுட்டு அவங்க அவங்களும் பார்க்க போகிறாங்க. இது வந்து ஒரு தொழிலெல்லாம் யாருமே பார்க்க போகிறாங்களன்னா அவங்க போட்டியாகவே நினைக்கக்கூடாதுங்க ஃபர்ஸ்ட்.
ம்.
இது ஏங்க இந்த தொழில் எவ்வளோ வேலை, லட்சம் லட்சம் வேலை குவிஞ்சு கிடக்கு.
ம்.
ஒன்றும் இல்லை, எங்கள் ஊரில் மல்லிகைப்பூ எடுக்கக்கூடிய வேலை இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் விவசாயம் போய் பார்த்தா விவசாயத்தில் வேலை இருக்குது. நான் வம்பட்டி எடுத்துகிட்டு போனால் 4 நாள் ஒரு நாளைக்கு இன்றைக்கி 1000 ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பு. நீ எதை வேணாலும் செய்ய முடியுங்க இன்றைக்கி தொழில். எப்பயும் யாரையும் போட்டியாகவே நினைக்காதீங்க. நான் அதை நினைக்கல. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், நீ ஜோசி சொல்லி கொடுத்துட்டு நீ பிச்சை எடுக்க போறீங்க? ஆமா எடுக்க போறேன்னு. கடவுள் அப்படிதான் என் தலையெழுத்து என் ஜாதகத்தில் இருந்துச்சு, எடுக்கிறேன்.
ம்.
சும்மா என்ன, நான் ஒன்று தெரிஞ்சிருக்கேன், நான் ஒரு ஆய்வு பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு ஆய்வு இருக்குது, அது நல்லா இருக்குது. இப்போ நல்லா இல்லைன்னா நான் உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேன் பாருங்களேன். இது எனக்கு மட்டும்தான், நான் பொக்கிஷம் சூட்சமாக நான் வச்சுருக்கேன். என்ன சூட்சமோ, என்ன சூட்சமோ, என்ன பொக்கிஷம்? நான் ஒரு பெரிய கடவுள் என் கையில் ஒரு வரம் கொடுத்துருக்காரு, அந்த வரத்தை நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. இது சரியாக தவறா நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. ஒரு மாம்பழம் இருக்குது, ஒரு அதிசயமான மாம்பழம் என் கையில் கிடச்சிருக்கு, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று எடுத்து கொடுக்குறேன், அந்த ஜோதிடத்தை எடுத்து கொடுக்குறேன், நாணப்பழத்தை எடுத்து கொடுக்குறேன், எல்லாம் படிச்சுக்க, உன் வாழ்க்கையை பார்த்துக்க. சும்மா எப்போ பார்த்தாலும் என் கையில் வச்சுக்கிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி கிள்ளி கொடுக்குறதா? ஜோதிடங்கிறது எல்லாருடைய வாழ்க்கைக்கும் அவங்க உங்கள் பாதைக்கு நீங்கள் தான் முடிவு செய்யணும், இவர் பாதைக்கு இவர் தான் முடிவு செய்யணும், என் பாதைக்கு நான் தான் முடிவு செய்யணும். சும்மா வந்து இல்லை இல்லை நீங்கள்லாம் படிக்கவே கூடாது, என்ன ஜோதிடம் நீங்கள் படிக்கக்கூடாது, ஏன் படிச்சேன்னா நீங்கள் படிச்சேன்னா?
கணக்கு தானே அது, அறிவியல் தானே. அப்படி தானே இன்னைக்கு கொண்டாந்துட்டோம். இன்னைக்கு கையில் இன்னைக்கு மொபைல் ஆப் வரையும் வந்துட்டு இல்லை. இன்னைக்கு எல்லா ஜோதிடமும் அப்படி டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து பிளேஸை பொறுத்து போட்டால் ஜாதகம் வந்துடுது. அந்த காலத்தில் உட்காந்துட்டு நம்ம பஞ்சாங்கத்தை புரட்டிக்கிட்டு உதயாதி நாழிகை வச்சுக்கிட்டு சூரியன் எத்தனை மணி உதயம் வந்துச்சு, இன்னைக்கு சாதகர் எத்தனை மணி பிறந்தாருன்னு உதயாதி நாழிகை வச்சு நம்ம ஜாதகம் எழுதுறது இல்லை இன்னைக்கு யாருமே. இன்னைக்கு டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து பிளேஸாக பொறுத்து போட்டோடனே ஜாதகம் வந்துடுது இல்லை. அப்புறம் ஏன் இன்னைக்கு நீ கற்றுக்கூடாது? மக்கள் கற்றுக்கணும். மக்கள் கற்றுக்கிட்டு இது சரி இது தவறுன்னு சொன்னாதான் இது சரின்னு சொல்ல முடியுமே தவிர தவறுன்னு சொல்லவே முடியாது.
ஓகே, நீங்கள் கொடுக்குற அந்த ஆப் வச்சு அந்த ஃபார்முலாவை வச்சு மக்கள் கற்றுக்கிட்டோம். ஆனால் அதில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நெருடலான ஒரு விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னா, காலையில் பார்க்குற ஜாதகத்துக்கும் மத்தியானம் பார்க்குற ஜாதகத்துக்கும் ஈவினிங் பார்க்குற ஜாதகத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு உங்களோட சைடில் ஒரு முன் வைக்கிறீங்க. எப்போ வேணாலும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கொண்டு போய் நம்ம ஒரு ஜாதகரை போய் பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற நேரத்தில் நம்ம போய் பார்க்க போகிறோம். அந்த கட்டங்கள் அப்படியே தான் இருக்க போகுது, அதுக்கு உண்டான பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது. இங்கே பொதுவுடைமூர்த்தி இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, அப்போது இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
விடியகால் 4:30 மணிக்கு ஜாதகம் பார்க்குறதா?
<laughs>
விடியகால் 4:30 மணிக்கு ஜாதகம் கிளாஸ் தான் நடக்குது. விடியகால் 4:30 மணிக்கு கிளாஸ் நடத்துறது ஜாதகம் கூட பார்க்குறது இல்லை, ஏதோ 1 2 பார்க்குறோம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ உதாரணத்துக்கு காலையில் ஒரு 6 மணிக்கு நீங்கள் வாக்கிங் போறீங்க, 10 மணி வாக்கிங் போக வேண்டியதானே, சாப்பிட்டுட்டு வாக்கிங் போக வேண்டியதானேங்கிறாங்கள, போவீங்களா?
அதுக்கப்புறம்
ஏன் போவீங்க?
இப்போ மட்டும்தான்.
நீங்கள் சாப்பிடாம வெறும் வயிற்றுல தானே ஓடணும்னு நம்ம முடிவு பண்ணுறோம். இப்போ டாக்டர் அப்படி தான் சொல்லுவார். அப்போ நம்ம காலையில் வெறுமனேன்னு ஒரு வயிற்றுல உட்காந்துட்டு ஒன்றும் இல்லை, நம்ம டீ குடிக்கலாம், டீ குடிக்காம இருக்கலாம், பச்சை தண்ணி குடிப்போம். குடிச்சிட்டு நான் ஜாதகம் பார்க்கும்போது எந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். காலைல ஒரு 6 மணி இல்லை 7 மணி இல்லை 8 மணிக்கு நம்ம சாப்பிட்டது பிறகு நம்மளோட உடம்போட சூழ்நிலை என்ன பண்ணணும்னா ஒரு மத மதப்பு கொடுக்குமானா கொடுக்கும். எல்லாருக்கும் அந்த சோம்பல் கொடுக்குமா கொடுக்கும். அப்போ நம்மளை அறியாமல் நம்ம வந்து கணக்கு முறைகளை வந்து எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி டயத்தில் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். பார்க்குற 10 மணிக்கு நான் பார்க்கலாம், 12 மணிக்கு கூட பார்க்கலாம், இது நைட்டு 8 மணிக்கு கூட பார்க்கலாம். இன்றைக்கி அந்த காலத்தில் தான் கரண்ட் வெளிச்சம் இல்லை, இருட்டில் பார்க்கக்கூடாது, சாயங்காலம் மசண்டை ஆனால் ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு. இன்றைக்கி கரண்ட் வெளிச்சம் இருக்க, நீங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் ஜாதகம் பார்க்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், காலையில் ஒரு 6 to 7 மணி இல்லை 6 to 5, 5:30 to 6:30 money, 7 மணி, 8 மணிக்குள்ள ஜாதகத்தை பாருங்கள். அதுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லை நம்ம ஒரு 9 மணி 10 மணிக்கு நம்ம ஏதாவது ஒரு அவசர கதியில் இருப்போம், ஏதாவது ஒரு வேலையை வச்சுருப்போம், இல்லை அடுத்தடுத்த வேலை இருந்திருக்கும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளோட உடலோட சூழ்நிலை மாறுங்கிறதுட்டு தான் நீங்கள் போய் ஜோதிடர் ஏன்னா நம்ம ஒரு வழிகாட்டுற இடத்துல இருந்தால் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து பாருங்கள். அப்படிதான் தவிர மற்றபடி அவர்களுக்காக அது ஒரு அவர்களுக்கு அந்த பதில் நல்ல பதிலாக வரணுங்கிறது தான் நாங்கள் இந்த மாதிரி டயத்தை உருவாக்குறாங்களே தவிர, இல்லைன்னா நாங்கள் மத்தியானம் 12 மணி பார்த்தாலும் நீங்கள் ஜாதகம் காசு தான் கொடுக்க போகிறீங்க, சாயங்காலம் 4 மணிக்கு பார்த்தாலும் ஜாதகம் காசு தான் கொடுக்க போகிறீங்க. காலையில் உட்காந்து பாருங்கள், 4:30லேருந்து 6 மணி, 4:30லேருந்து 7 மணி வரைக்கும் பாருங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, இந்த மாதிரி பல ஆய்வுகள் பண்ணி விஷயங்கள்லாம் சொல்லக்கூடிய பொதுவுடைமூர்த்தி ஷேர் மார்க்கெட்டோட விஷயத்த சொல்றாரு. இவ்வளோ பல ஆய்வுகள் பண்றாரு அப்படிங்கிறப்ப இவங்க மேலே எனக்கு ஒரு ட்ரஸ்ட் வருது. ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் நாளைக்கு மார்க்கெட் ஏறும் இறங்கும் அப்படிங்கிறத தீர்மானித்து சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு டவுட் வருது. பர்டிகுலராக நிஃப்டி ஏறும், நிஃப்டி இறங்கும், சென்செக்ஸ் ஏறும், சென்செக்ஸ் இறங்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா இது எங்களுக்கு எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு தெரியல.
இல்லை, பொதுவாகவே நம்ம 1992லேருந்து ஒரு கணக்கு எடுக்கிறோம். உதாரணமாக 1552 நாட்கள் நம்ம கணக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த நாட்களில் வந்து இப்போ திங்கட்கிழமையும் அனுச நட்சத்திரமும், செவ்வாய்க்கிழமையும் பூரட்டாதி நட்சத்திரமும், புதன்கிழமையும் அனுச நட்சத்திரமும், புதன்கிழமையும் ஆயில்ய நட்சத்திரமும், வியாழக்கிழமையும் அனுச நட்சத்திரமும் இப்படி வர நாட்களில் இறங்கும் அப்படின்னு ஒரு என்னென்ன மொத்தமாக ஒரு 1500 நாட்கள் எடுத்துக்கிட்டு திங்கள் டு வெள்ளி கணக்கு எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு ஆய்வு பண்ணி இந்தந்த நாட்களில் இது ஒரு பொதுவான தோராயமான ஒரு கணக்கு எடுக்கிறோம். இப்போ வந்து உலகத்தில் வந்து இந்த எப்பயுமே வந்து ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் பாரம்பரியமாக என்ன அப்படின்னா இந்த 12 கட்டங்களில் சூரியன் பெயர்ச்சி ஆகும்போது உதாரணமாக வந்து விருச்சிகத்தில் சூரியன் வரும்போது அடைமழை பெய்யும். அது சூரியன் சுக்கிரன் ஒரே டிகிரியிலிருந்து அது சனி பார்த்தா அடைமழை பெருமழை பெய்யும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. எப்பயுமே நம்ம கார்த்திகை மாதத்தில் புரட்டாசிக்கு பிறகு கார்த்திகை மார்கழி மாதம் கார்த்திகை மாதங்களில் அடைமழை பெய்யும் அப்படின்னு இருக்குன்னா இந்தந்த சூரியனோட பெயர்ச்சிகளை வச்சுக்கிட்டு இந்தந்த மாதத்தில் இந்த மாதிரி ஒரு கிரகத்தோட அமைப்புக்கு நிப்டி ஏறும், சென்செக்ஸ் ஏறும் அப்படின்னு நம்ம பொதுவான விஷயம் சொல்கிறோம். ஒருத்தர் ஜாதகத்தை ஜெயிக்கணும், இப்போ நான் ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கணும்னா தனிப்பட்ட ஜாதகம் மட்டும்தான் வேலை செய்யும். உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னா அந்த ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஷேர் வாங்குவீங்க. பணம் வராதுன்னா நீங்கள் அந்த ஷேர் அன்றைக்கி இறங்கும், அவ்வளோதான் விதி. நீங்கள் அந்த எந்த இறங்குதோ அந்த ஷேரை தான் நீங்கள் வாங்குவீங்க அப்படிங்கிறத எழுதப்பட்டது. அதை விட்டு அது ஷேர் மார்க்கெட்டுன்னா தனிப்பட்ட ஒரு பெரிய ஒரு அதான் ஒரு சொல்கிறேன்னா ஒரு 3 மணி நேரம் மினிமம் 3 மணி நேரம் குறைச்சலாம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும் ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசுறதுன்னா.
ம்.
நாட்களுக்கு ஒரு பலன் இருக்குது. இன்னைக்கு நாள் என்ன கிழமை, இன்னைக்கு நாள் என்ன கிழமை, என்ன தேதி, எந்த மாதம், எந்த வருடத்தில் பண்ணுறோம், என்ன நட்சத்திரத்தில் வந்திருக்கு, என்ன திதியில் வந்திருக்கு, என்ன யோகத்தில் வந்திருக்கு, என்ன கரணத்தில் வந்திருக்கு, இந்த கரணமும் இந்த நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது இந்த கிழமை வரும்போது ஏறுதா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கால்குலேஷன் அது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விதமான கணக்கு. தனிப்பட்ட ஜாதகம்னு வரும்போது அது ஒரு கணக்கு. தனிப்பட்ட ஜாதகம்
உங்களோட ஒரு வீடியோவில் நீங்கள் சொன்னதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அதுக்காக தான் மெயினாக அந்த கேள்வி கேட்டேன் நான். எனக்கு நைட்டு ஒரு 1 மணிக்கு நான் வந்து ஒரு வாய்ஸ் கால் பண்ணுறேன், மெசேஜ் போடுறேன், நாளைக்கு காலையில் நிஃப்டி இறங்கும் அப்படின்னு நான் சொல்லி போடுறேன். மறுநாள் காலையில் நிஃப்டி இறங்கிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை கேட்குறப்ப தான் இப்படி இவ்வளோ அக்யூரேட்டாக கணிக்கக்கூடியது ஏஎல்பியில் அப்படி ஒரு ஃபார்முலா இருக்குது அப்படின்னா நாளைக்கு உலக பணக்காரர் பட்டியலில் பொதுவுடைமூர்த்தி தான் ஃபர்ஸ்ட்ல இருப்பார்.
வந்துடுவாரு, வருவாரு. நீங்க எழுதி வச்சீங்க, வருவாரு.
ம்.
நீங்க கண் கூட தான் பார்க்க தானே போறீங்க, கண்டிப்பா அது நடக்கும்.
ம்.
அது ஒரு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா இப்போ எனக்கு அந்த இடத்துல நான் ஏன் இவ்வளோ தூரமா நான் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு மனிதனுக்கு அடிப்படையான தேவைகள் பணம் தரேன். எல்லாரும் பணம் தானே. நீங்க 12 கட்டத்தில் நீங்க என்ன நிகழ்வுதோ பணம் தான் தேவை. இப்போ எனக்கு ஒரு பணம் போதுமான அளவோ இல்லை எனக்கு தேவைக்கு மீறி ஒரு பணம் வருதுன்னு வச்சுங்களேன், நான் அந்த ஜோதிடத்தை நான் எப்படி பார்ப்பேன்னா அது ஒரு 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 விதமான பொருளாக தான் பார்ப்பேன். அப்போ நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, இந்த ஜோதிடம் எனக்கு தேவை, எனக்கு ஜோதிடம் மட்டும்தான் தேவைங்கிறதுக்கு அந்த பணத்தை நான் என்ன பண்ணுறேன், அந்த ஷேர் மார்க்கெட்டை கொஞ்சம் அமைதியாக வச்சுருக்கேன்.
ம்.
ஏன்னா எனக்கு அது வந்து அது சப்போஸ் எனக்கு ஏதோ பெரும் பணத்தையோ இல்லை வேற ஒரு நிகழ்வு எனக்கு கொடுத்துட்டுனா எனக்கு இந்த ஜோதிடம் கூட எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கண்ணுக்கு தூரமாக கூட பார்த்துருவனோ அப்படின்னு ஒரு பயத்தில் தான் அந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி நான் இன்னமும் அப்படியே எட்டியே நிற்கிறேனே தவிர, இல்லைன்னா கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட் பண்ணுவேன்.
ஆனால் பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
இருக்குது, இல்லாமல் இல்லை. நீங்கள் எதை சொல்லல, நீங்கள் நான் எனக்கு உதாரணமாக எனக்கு நடந்த நிகழ்வு, நான் இப்போ ஒன்றும் இல்லை, உங்களை வச்சு நான் ஆய்வு பண்ண முடியாது, நானே தான் ஆய்வு பண்ணணும். சரி, நாளைக்கு காலைல 9:30 மணிக்கு நாளைக்கு காலையில் எனக்கு பணம் வரும்னு வச்சுங்களேன், எந்த ஷேர் இறங்கும் முன்னும் மட்டும் மொக்க இந்த ஜாதகம் நீங்கள் ஒரு நமக்கு அனலைஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்க முடியுது. நாளைக்கு இந்த ஷேர் இறங்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அந்த ஷேரை வாங்குறேன், அன்னைக்கு காலை அடுத்த நாள் காலையில் எனக்கு பணம் வரணும்னு இருக்குது, பணம் வருது, அந்த ஷேர் ஏறுது. சரி, இன்றைக்கி எனக்கு பணம் வரணும்னு இருக்குது, சூப்பராக நல்லா இருக்குது ஜாதகத்தில். அப்போ நான் என்ன பண்ணுறேன், எந்த ஷேர் இறங்குதோ அதை வாங்கியாச்சு. இன்றைக்கி பணம் வரவே வராது. இன்றைக்கி சூப்பர் டாப் மோஸ்ட்டில் கூடிய 5 கம்பெனியில் ஒரு கம்பெனி தேர்ந்தெடுத்து அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனலைஸ் உதாரணமாக வந்து அந்த இந்தந்த ஷேர் ஏறும் இறங்கும்னு நம்ம ஒரு உதாரணமாக வச்சுருப்போம்ல, அதிலே கரெக்டாக இந்த ஷேரில் வாங்குறேன். உதாரணமாக ஒரு 100 ஷேர் வாங்குறேன்னு வச்சுங்களேன். அன்னைக்கு வந்து அந்த கம்பெனி இறங்குது, என் பணம் போகுது. அப்போ தனிப்பட்ட மனிதனுடைய ஒரு முடிவுகள் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இயக்கம் இருக்கான இருக்குது. எனக்கு பணம் வருதுன்னா அது எந்த கம்பெனி வாங்கினாலும் வரும், எனக்கு வராதுன்னா நீங்கள் எந்த டாப் மோஸ்ட் கம்பெனி வாங்கினாலும் அது வராது அப்படின்னு அனலைஸ் பண்ணி அந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கேன்.
ஓகே. பணவரவுகள் எனக்கு வரும், வராது அப்படிங்கிறத நம்ம தீர்மானிச்சுக்கலாம். ஒரு ஷேர் ஏறும், இறங்கும் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்க முடியாது. வெளிநாடுகள்ல இந்த மாரி பெருசா யாரும் ஜாதகம் பார்க்கறதில்ல. லைஃப்ல நல்லா பெருசா செட்டில் ஆயிடுறாங்க. இங்க நம்ம லக்னம் மாறுதுங்கிறோம், வளருதுங்கிறோம். ஆனா ஒரு 4 கார்டை வச்சுட்டு டீட்டெயிலா சொல்லிட்டு போயிடுறோம். அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படி?
வெளிநாட்டிலையும் இந்த ஜோதிடம் பார்க்கப்படுது. அவர்கள் அதே நிலையில் தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க கிரக அமைப்பு அங்கே வேலை செய்தானே வேலை செய்யுது, 100% வேலை செய்யுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.